திருமணத்தில் ஆகிற தீட்டு பூமியின் பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. பெரிய பெரிய வீடுகள் இருக்கும், நல்ல தானியங்களும் இருக்கும், புறஜாதியர்கள் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டு இருப்பாங்க. ஒரு பகிரங்கமாக ஒரு அலுவலுக்கு மனைவியை கொண்டு போக, கடத்தெருவுக்கே கொண்டு போக முடியாது முதல்ல. அந்த மாதிரி என்ன மாதிரி அவனா பார்த்தானா கேட்பான், யாரா இதுன்னு. தெரியாதவங்ககிட்ட சொல்லலாம், ஒய்ஃபுன்னு பளிச்சுன்னு சொல்லுவான். அது யாரோட ஒய்ஃபுன்னு என்ன மாதிரி ஆள் கேட்டுருவானே. ஒய்ஃபு சரி, அது யாரோட ஒய்ஃபு? இதில் இந்த மாதிரி சில சங்கடங்களை போய் மாட்டிக்கொள்வாங்க. எனக்கு புருஷன் சரியில்லை, உனக்கு பெண்ஜாதி சரியில்லை, நம்ம சேர்ந்து வாழ்வோம், இசையால் இணைவோம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று ஒரு இடத்துல கொக்கி போட்டு உள்ளே வந்துடும். போகவும் போகாது. இதை பகிரங்கமாக வெளில காட்டவும் முடியாது. அப்போ இவன் எவ்வளோ பெரிய வேசி கள்ளன் என்று வேதம் சொல்லுகிற பட்டியலுக்குள்ளே வந்துடுது இந்த மனுஷன். இது பார்த்தா அந்த மாதிரியான குடும்பமும் கிடையாது. ஏன்? திருமணம் ஜீவியத்தை தாறுமாறாக்கி விட்டது. திருமணம் நடந்ததெல்லாம் உண்மைதான், கோடி கணக்கில் பணம் வந்ததும் உண்மைதான், செலவு தடபுடலாக நடந்ததெல்லாம் உண்மைதான், ஓராயிரம் போதகர்கள் உள்ள வந்தது உண்மைதான். உண்மையான ஒரு தீர்க்கதரிசிக்கு அழைப்பு காணோம். நல்ல வேளை திருமணம் நடந்திருந்தா கூட நல்லதாக இருந்திருக்கும். அதாவது திருமணம் நின்று இருந்தால் கூட நல்லா தான் இருந்திருக்கும். ஆனால் திருமணம் நடந்துச்சு ஐயா, சோதிக்கப்படுவதற்குன்னே அந்த திருமணம் நடந்தது. இஸ்மவேல் நினைச்சா கர்த்தர் பிறக்காம செஞ்சிருக்கலாம். சோதனைக்குனே பிறந்தான் இஸ்மவேல். எதுவுமே உங்களால் செய்ய முடியாது இல்லை, எல்லாமே கர்த்தர் அனுமதிக்கிறார். மனம் அவ்வளோ வல்லமை கொண்டது. ஆமாம், விருப்பத்தை கர்த்தர் எடுத்து போட்டுக்கிறது இல்லை, தீர்மானம் எடுக்கிறதோ முடிவு எடுக்கிறதோ கர்த்தர் குறுக்க வருகிறது இல்லை. அதிலும் கர்த்தருடைய ஜனங்க வந்து கர்த்தரை சார்ந்து வருகிறாங்க பாருங்க. அவர்கள் உண்மையிலே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நேசிக்கப்படத்தக்கதான ஜனங்கள். அதுவும் நிற்கிறாங்க பாருங்க அந்த திருமணத்துக்காக. அது இன்னும் பெரிய கர்த்தருக்காய் காத்திருத்தல். ஏற்ற துணையை கர்த்தர் உண்டாக்குற வரைக்கும். ஒரு பையன் ஒரு பொண்ணு, ஒரு மகன் ஒரு மகள் இணைக்கப்படுறது பெரிய காரியம் அல்ல. ஆனால் வாழ்றாங்களா? வாழ்றாங்களா? தங்கி கொண்டிருக்காங்களா? ஒரு வீட்டில் ஸ்டேட் டுகெதரில் இருக்கிறவனே வாழ்ந்து கொண்டிருக்கான் தாலி கட்டாம. இது ஊரறிய தாலி கட்டி ஊரறிய சோத்தெல்லாம் போட்டு பரிசுத்த ஸ்தலத்தில் விவாகமாகி கடைசியில் இதுங்க தங்கி கொண்டிருக்கும். I hope you can understand what I'm trying to talk about. தங்கி கொண்டிருப்பாங்க பேயிங் கெஸ்ட் மாதிரி. இது உருன்னு இப்படி திரும்பிக்கும், அது உருன்னு அப்படி திரும்பிக்கும். ஒரே வீட்டில் வாட்ஸ்அப் மெசேஜ் பகிர்ந்துன்னு இருக்கும். பிள்ளைங்க பிறந்திருந்தாங்களா பிள்ளைங்க தூது போவாங்க, அம்மா இதை சாப்பிட சொன்னாங்க, பையன் எதனா வேணும்னா பையன்கிட்ட சொல்லி அனுப்புவார். பசங்க எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுக்குறீங்களே, உங்கள் பெற்றோர் எப்படியா கொடுத்தாங்க உங்களுக்கு? எங்கன்னா வேலை செய்யுங்க, நல்லா சம்பாதிக்குங்க, நல்லா வாழ்க்கை இருக்கணும் தான் படிக்க வச்சது, நல்லா சம்பாத்தியம் பெறணும் தான் பெற்றோர்கள் கொடுத்த அவ்வளோ பெரிய கைங்கரியம். அதை வச்சு வாழ்க்கையை உடச்சிக்க சொன்னாங்களா? இப்போ தான் யாரும் வானா யாரும் வானான்னு சொல்லிட்டு எத்தனையோ மாடி மேலெல்லாம் போய் வீடு கட்டி எந்த கிழவனும் கிழவியும் ஏறவும் முடியல. அதில் வேற ஒருத்தன் பயமுறுத்தி விட்டான், லிஃப்ட்டு பாதியில் நினச்சேன் என்ன அவன் தெரியுமான்னு. ஐயோ உன் வீட்டுக்கே வரலடா நினச்சி அந்தம்மா.
நாட்டு நடப்பு வீட்டுக்குள்ளே எல்லாம் இருக்குது. சும்மா அந்த கேட்டட் கம்யூனிட்டி உள்ளே போகிறதுக்கு முன்னே நான் தான் அந்த பையனோட அப்பான்னு சொல்கிறதுக்கு ஆதார் ஐடி கொடுன்றான். டேய், என் காசுல அந்த தரத்தில் வீடு வாங்கி கொடுத்தது நான் தான் வைப்பேன், அதெல்லாம் இல்லை. அவருக்கு ஃபோன் பண்ணி அவர் கூப்பிட்டு ஆமாம் இவர் தான் எங்கள் அப்பான்னா தான் உள்ளே விடுறான். கேட்டட் கம்யூனிட்டி ரூல்ஸு எவ்வளோ உன்னை கண்மலையில் போய் வீடு கட்டி எவ்வளோ பந்தாவாக வாழ்ந்து கொண்டிருக்கிற சந்தோஷம். ஆனால் சந்தோஷம் சமாதானம் நம்ம வீட்டில் இருந்தப்போ இருந்த மாதிரி இருக்கான்னு பார்த்தா, என் மகனே என் மகளே நீ தான் பதில் சொல்லணும். கேட்டட் கம்யூனிட்டியில் வாழ்கிறதெல்லாம் பாவம் கிடையாது. அவங்கெல்லாம் பரலோகம் போக மாட்டாங்கன்னு இல்லை. வீட்டா பரலோகம் மாற்றுறதுக்கு தானே ஏன் உனக்கு இவ்வளோ சம்பாதி கொடுத்தது? புருஷன் எவ்வளோ லட்சம் சம்பாதிக்கிற, மனைவி எவ்வளோ லட்சம் சம்பாதிக்கிற, அங்கேருந்து கதவை திறந்தா அப்படியே ஸ்விம்மிங் பூல் தெரியுது, எப்படி திரும்பினா ஜிம்மு தெரியுது, எல்லாமே அந்த கேம்பஸ்குள்ளே இருக்கும். வெயில் படாமே வாழ்ந்துடலாம் அவன். என்னென்னாலும் சொகுசு கொடுக்க முடியுமோ அவ்வளோ சொகுசான ஜீவியம் செய்வதற்கு எல்லா வழிமுறைகளும் வாசல்களும் திறக்கப்படுகிறது. அற்பமான ஆரம்பத்திலிருந்து வந்தவர்களுக்கு சொல்கிறேன். அதன் பிறகு வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதம் இல்லையே. நீங்கள் வேதத்தை வச்சு தான் செக் பண்ணணும். நீங்கள் எந்த சர்ச்சைக்கு போறீங்கன்றது முக்கியம் இல்லை. என்ன, நீங்கள் வேதத்தை வச்சு செக் பண்ணுங்க. என் வாழ்க்கையில் தீட்டு இருக்கா? என் திருமணம் தீட்டுப்பட்டு இருக்கா? ஆமாம், செவி சாய்த்தல் இருக்கா? உலக பிரகாரமாக அந்த திருமணம் நடந்துச்சா? உன்னதங்களில் இருக்கிற தேவன் மகிமைப்படுற மாதிரி அந்த திருமணம் நடந்துச்சா? இந்த தேவன் மகிமைப்படுற திருமணம், அந்த யூத 2வது அதிகாரம் யோவான் சுவிசேஷ புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா 6 கற்சாடிகள், 2-3 குடங்கள் நிரம்பத்தக்கதான கற்சாடிகள். மொத்தமாக கால்குலேட் பண்ணி பாருங்க. சுத்திகரிக்கப்பட்டவன் மட்டும்தான் அந்த திருமணத்துக்குள்ளே வர முடியும். இயேசு ஒரு திருமணத்துக்கு வருதுன்னா சும்மாவா? பிரைம் மினிஸ்டரை கூப்பிட்டு பாருங்க திருமணத்துக்கு, அதுக்கு வேற புரோட்டோகாலே வேற. அவன் வந்து போட்டு ஸ்கேன் எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். அவங்க நியம நிஷ்டைகள்லாம் வேற, அதுக்கேற்ற விதிமுறைகள்லாம் வேற. இயேசு அந்த திருமணத்தில் வரணும்னா எவ்வளோ நியம நிஷ்டைகள், எதுவும் முடியாதது இல்லை. மாம்சம் முதல்ல திருமணத்தில் சிலுவையில் அறையணும். இது என் திருமணத்தில் இப்படி நான் செஞ்சேன், டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். இது வெளியில் சொல்கிறதுக்கு முன்னே பயமாக இருந்துச்சு, வெளியில் சொல்கிறதுக்கு. அப்போது அந்த 28 வயசுலேயே 29 வயசுலேயே ஆன திருமணத்தில் சொல்கிறேன். என்ன பயமாக இருந்துச்சுன்னா, நான் சொல்கிற ஒண்டி கூப்பிடுனாரு. இதில் நிறைய பேர் மிஸ் ஆகிட்டான். சொல்லவே வெக்கப்படுற சில உறவு முறைகள்லாம் மிஸ் ஆயிடுச்சு. உடன் பிறப்பே காணும், பெற்று எடுத்தவளையும் காணும். என்னடா இது, கூப்பிடக்கூடாதுன்னு இல்லை, எல்லாம் காணும். புயல், சுனாமி வந்து அது இல்லை, வீசின உபத்திரவ புயல்.
நண்பர்கள் பகலாய் மாறுவாங்க, சொந்த ஜனங்கள் சத்ருவாக காணப்பட்டாங்க. நோ லவ் மேரேஜ் இத்தனைக்கும். இப்படியெல்லாம் போய் கடைசியில் ஆச்சிரா நம்மளுக்கு கர்த்தர் சொல்கிறார், இந்த நாளில் தான் வைக்கணும். பெண் வீட்டர்கிட்ட சொல்கிறேன், அவங்க சொல்கிறான் இது மார்கழி, எந்த கழியாக இருந்தாலும் சரி, என்ன அவ்வளோ அவசரம், தை பிறந்தால் வழி பிறக்கும், ஒரு வழியும் பிறக்காது, வெய் நோட்டீஸ் போட்டாச்சு. அப்புறம் மாமியார்கிட்ட கூப்பிட்டு கொடுத்தாச்சு, ஒன்றும் பேச முடியல, வந்துட்டாங்க. இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மார்கழி, இந்த ஆடி இதெல்லாம் வச்சு நாங்கள் திருமணம் தீட்டுப்பட்டுறோம். வாழை மரம் கட்டுறது, ஆர்த்தி எடுத்து ஊற்றுறது, என்னென்னலாம் விஷயம்லாம் நம்ம எகிப்தில் இருந்து செய்தது அத்தனையும் இப்போ திருப்பி திருமணத்தில் இந்த சடங்காச்சாரம்லாம் செய்கிறப்போ வேணாம் ஐயா, இதுக்கு வராமல் இருந்து தொலைச்சிருக்கலாம். தேவன் சொன்னபடியே என் திருமணம் நடந்தது. அதில் 1% கூட எனக்கு விருப்பமே இல்லை. ஆமாம், நான் வேறு மாதிரி கற்பனையில் இருந்தேன், ஜெக ஜெகன்னு இருக்கணும் அப்படின்னு. நம்ம அந்த மாதிரி திருமணத்திலே போய் பழகிட்டோம். அவங்ககிட்ட போகிறது, அவன் மாலை இருக்கிற பூ எடுத்து மோந்து பார்த்து அவன் காதில் வச்சுட்டு வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் பண்ணியிருக்கோம் நம்ம அந்த காலத்தில். என்னடா இது, என்ன கையை பிடிச்சி பாதிரியார் கொடுக்குறார் சபையில், பெந்தகோஸ் சபையில் எல்லாரும் ஓன்னு அழுவ, அந்த லாஸ்ட்டில் பாடி தூக்குறப்ப அழுவாங்களே அந்த மாதிரி அழுகுற மாதிரி வச்சுட்டாங்க எல்லாம் மூஞ்ச அழுவல. வீடியோ எல்லாரும் என்ன விட்டுட்டு அவங்களே எடுத்து காட்டுறான். வீடியோ கேசட் போட்டு பார்த்தோம், டே நிறுத்துறான் இதெல்லாம் என்னடா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க. இவ்வளோ ஒரு வெறுப்பாக இருந்தது திருமணம். பெந்தகோஸ் திருமணம் தெரியும்ல, தாலி அர்த்தா தான் இந்த கோலத்தில் இருக்கணும். இது தாலி ஏறத்துக்கு முன்னே இந்த கோலம் இருக்கணும். சாரி, தாலி கூட கட்டக்கூடாது. என்னது தாலி இல்லாத ஒரு கல்யாணமா? இதை மாதிரி எவ்வளவோ அப்ஜெக்ஷன்ஸு, எவ்வளவோ இடர்கள் பதர்கள் எல்லாம் கடந்து வந்து தான் அந்த திருமணமே நடந்துச்சு. நிறைய பேருக்கு நானாவது பரவாயில்ல, திருமணம் முடிஞ்சு முதலிரவுக்குள்ளே போயிட்டேன். என் சீச எங்களோட ஊழியம் பண்ணவங்களாம் முதலிரவே இல்லாத பண்ணிட்டாங்க. சரிடா உன் லெவலுக்கு நீ சர்ச்சில் பண்ணிட்ட கல்யாணம், இப்போ எங்களுக்கு வா, எங்கள் கோயிலுக்கு வந்து பண்ணுவான்ட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. நம்மளால் அப்படி நிற்கிறார் பாஸ்டர், அதாவது ஊழியக்காரங்க. என்னத்தை சொல்கிறது இது? அப்புறம் போலீஸ் வந்து, இராணுவம் வந்து, இராணுவம்னா என்ன, அந்த வீட்டில் வேலை செஞ்சாங்களா ஆர்மி ஆஃபீஸர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் செய்யக்கூடாது இப்படி சொல்லி அப்படி சொல்லி போலீஸ் அவன் முதலிரவு டைமெல்லாம் முடிஞ்சு 3 நாள் கழிச்சு தான் விட்டாங்க அவனை. இதுக்கு எவ்வளோ தேவை இல்லையா நம்ம குடும்பம்? அல்லேலூயா. இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, திருமணத்துலலாம் நீங்கள் நிறைய பேரை இழக்க வேண்டியது வரும். இழந்துருக்கிறீங்களா? எவனோ ஒருத்தன் அவனை அடிச்சு தட்டி எழுப்பி அவன் மறந்து கூட போயிருக்கான். வாடா என் புள்ள கல்யாணம், வாடா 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 வந்து திண்டு போ. அவன் போகிறப்ப கேட்பான், என்ன பிரியாணி, மட்டன் பிரியாணியா? சாப்பாட்டுக்காக வராங்கன்னு ஈனமாக பேசுகிறேன்னு வச்சுக்காதீங்க. கூப்பிடுறது கொஞ்சம் பார்த்து கூப்பிடணும். திருமணம் தீட்டு படக்கூடாதுன்னா இது மாதிரிலாம் நிறைய நடந்துக்குது பெந்தகோஸ்து சபையில்.
பாஸ்டர் பொட்டி எடுத்துன்னு போறார். கூப்பிட்டது புறஜாதிகள்லாம் கூப்பிட்டாங்க. அவன் வாயில சிகரெட் வைக்கிறதுக்கு முன்னாடி கேட்டிருக்கான், பாஸ்டர்னு தெரியாது, பாஸ்டர் பொட்டி கொடுங்கன்னு. பொட்டி என்னுடையதுன்னு இருக்கார். என்னடா இந்த லூஸ் மாதிரி பேசுகிறான், தம் அடிக்கிறதுக்கு நான் வந்து பொட்டியை கேட்குறேன், பொட்டி என்னுடையதுன்றான். அதில் ஒரு கெக்க பக்கன்னு சிரிப்பு வேறு. பாஸ்டர் ரொம்ப நொந்துட்டார். அவர் அந்த மாகாணத்தில் பெரிய புள்ளி. என்ன இவங்க வாலிபர்கள் இப்படி பேசுகிறாங்க, இந்த வேதாம வார்த்தையெல்லாம் பேசுனா அவங்களுக்கு பரிகாசமாக இருக்கும். இன்னொருத்தன் சொல்லிட்டான், ஸ்டாப் the music, cinema பாட்டு போடுன்றான், ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்து. இதுக்கெல்லாம் காரணம் யார்? திருமணம்னு சபையை கொடுத்தா பாருங்க இப்படியெல்லாம் நடக்குது இல்லையா? அதாவது திருமணம் எப்படி இதெல்லாம் வேலை, இது வந்து சபிக்கலை, இது வந்து திருமணத்தில் நடக்கிற தீட்டுகள். எத்தனை பேருடைய மனஸ்தாபத்தை சம்பாதித்து செய்கிற திருமணங்கள் தெரியுமா? தேவனுடைய நாம மகிமைக்கு சொல்கிறேன். முதல்ல நான் சொன்னேனே மார்கழி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, 20 வருஷம் அது நல்லாயிருக்கும், ஜெகஜோதியாக இருக்கும், குடியும் குத்திரமாக குடும்பம் பலுகி பெருகி, அதை உங்களுக்கு தெரியும், சாட்சி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மனைவி வீட்டோரங்கள் இருக்கா, பிள்ளைகள் ஒளிவு மர பந்தி ஒளிவு மர கன்றுகளை போல் பந்தி சுற்றி இருக்கிறாங்க, கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படுது, கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் விதமாக ஆசீர்வதிக்கப்படும். அந்த சங்கீதத்துக்கு சாட்சியாக கர்த்தர் வைத்திருக்கிறார் இன்னைய தேதி வர. நாளைக்கு அப்படியே நடத்துவார்னு விசுவாசிக்கிறேன் உங்கள் ஜபத்தால். இல்லை, எதுக்கு சொல்கிறேன்னா, it need to take a stand for God. சும்மா பூமியின் பலன் வராது, சும்மா திருமணம் ஆசீர்வதிக்கப்படாது.